வணக்கம் சொந்தங்களே, இன்றைக்கி நம்ம சேனலில் பார்த்தீங்கன்னா அசோக் லைலாண்ட் 3118 வண்டி சேல்ஸ்க்கு வந்திருக்கு. 12 வீல் லாரிங்க, 2012 மாடல், 13ல் வந்து ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ணியிருக்காங்க. மூணாவது ஓனர் வண்டிங்க, ரீபெயிண்ட் பண்ணியிருக்கிறாங்க. வண்டி கூட பார்த்தீங்கன்னா தார்பாய் இருக்குங்க, எஸ்ஆர்எம் பாய் இருக்கிறத சொல்லியிருக்கிறாங்க. 4 செட்டு டயர் பார்த்தீங்கன்னா ஒரிஜினல் டயர், அப்போலோ டயருங்க. மற்ற டயர்லாம் ஃப்ளாட் கண்டிஷனில் இருக்குது. TN 46 registration. வண்டியில் பார்த்தீங்கன்னா பாடி கேபின்லாம் தெளிவாக இருக்குது. இன்சூரன்ஸ் ஒரு வருஷத்துக்கு கரண்ட்டில் இருக்குது. எஃப்சி பார்த்தீங்கன்னா 3 மாதத்துக்கு கரண்ட்டில் இருக்குங்க. வண்டி இருக்கக்கூடிய லொக்கேஷன் பார்த்தீங்கன்னா விழுப்புரம் மாவட்டத்தில் கிடாரம் அப்படிங்கிற லொக்கேஷனில் தாங்க இருக்குது. நம்ம சேனலில் உங்களுடைய வாகனங்களை விற்பனை செய்யணும்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனல் எபோட் பேஜில் என்னுடைய கான்டாக்ட் நம்பர் இருக்குது. நீங்கள் என்னை நேரடியாக தொடர்பு கொண்டு உங்களுடைய கார், டாடா ஏசி, லாரி எல்லாத்தையும் பார்த்தீங்கன்னா நம்ம சேனலில் வந்து விற்பனை செய்துக்கலாம். வண்டி இருக்கக்கூடிய லொக்கேஷன் பார்த்தீங்கன்னா விழுப்புரம் மாவட்டத்தில் கிடாரம் அப்படிங்கிற லொக்கேஷனில் தாங்க இருக்குது. விலைன்னு பார்க்கும்போது 12,50,000 ரூபாய் சொல்லியிருக்கிறாங்க. இந்த விலையுமே நேரில் வந்து பேசும்போது அனுசரித்து தரப்படும் தாங்க ஓனர் சொல்லியிருக்காரு. டிஸ்கிரிப்ஷனில் ஓனருடைய கான்டாக்ட் நம்பர் தந்திருக்கேன். தேவைப்படும் நண்பர்கள் கான்டாக்ட் பண்ணி நேரில் போய் பார்த்து பேசிக்கிங்க. உங்கள் நண்பர்கள் யாராவது 12 வீல் லாரி கேட்டிருந்தா அவங்களுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள், யூஸ்ஃபுல்லாக இருக்கும்.